ஹாய் எல்லாருக்கும் vinayagarchaturthi நல்வாழ்த்துக்கள். லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? vinayagarchadhurthi அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு லாங் டிரைவ் போய் பாருங்களேன், எத்தனை விநாயகர் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பார்க்க பார்க்க விநாயகர் பார்க்க பார்க்க நம்மளுக்கு செம்ம வைபாக இருக்கும், ஒரு குட் வைபாக இருக்கும். நான் சின்ன வயசில் ஊருக்கு போகும்போது நிறைய விநாயகர் பார்த்துருக்கேன். ஒரு 50 கிட்ட விநாயகர் பார்த்துட்டு இருந்தேன். அது பார்க்க பார்க்க செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. சின்ன வயசு வரையா செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பிளாக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து விநாயகரை ரெடி பண்ணிடலாம். ஸோ விநாயகர் எப்போவுமே வந்து தனியாக டேபிளில் தான் வைப்போம். ஏன்னா 3 நாள் விநாயகர் இருப்பதனால டேபிளில் வைப்போம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா 3வது நாள் வெள்ளிக்கிழமை வரதுனால நம்ம 5 நாள் வந்து விநாயகரை வந்து வீட்டில் தான் வச்சுட்ருக்க போகிறோம். ஸோ விநாயகர் படம் இருக்குது, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு குட்டி குட்டி விநாயகர்லாம் இருக்குது. அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து விநாயகர் வாங்க போகிறோம். ஸோ விநாயகர் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மணக்கட்டையில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம விநாயகர் வாங்க போகலாம். ஸோ விநாயகர் வந்து ஒரு ஒரு கடையாக வந்து பார்த்துட்ருந்தோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் விநாயகர் டல்லாக இருந்த மாதிரி இருந்தார். ஸோ வேறு கடைக்கு போனோன்னா எப்போவுமே இந்த அண்ணா கிட்ட தான் நாங்கள் வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருப்போம். அந்த அண்ணா இல்லைன்னு நினச்சோம், பார்த்தா அந்த அண்ணா இருந்தார். ஸோ அவர்கிட்ட தான் நாங்கள் விநாயகர் வாங்கினோம். ஸோ இந்த விநாயகர் தான் வாங்கினோம். 150 ரூபா. விநாயகரை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க நல்லா ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு. விநாயகருக்கு அந்த களி மண்ணெல்லாம் வச்சு, விநாயகருக்கு கண்ணெல்லாம் வச்சு, எலி கீழே இருக்கும் பார்த்திங்களா, எலிக்கும் கண்ணெல்லாம் வச்சு அழகாக எங்களுக்கு கோல்டன் பெயிண்ட் பண்ணி வந்து பண்ணிகிட்டு இருந்தார். நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. இன்னும் விநாயகருக்கு மாலை, கொடை, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினோம். அப்படியே வந்து எங்கள் அப்பா வாங்க போயிட்டார். நானும் வந்து விநாயகர் வந்து இந்த அண்ணா ரெடி பண்ணிகிட்டே இருந்தார். அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் விநாயகரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோன்னே விநாயகருக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் வச்சுக்கலாம். மஞ்சள் வச்சுட்டு இப்போ குங்குமம் வச்சுக்கலாம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சந்தனம் தெளிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் தான் எப்போவுமே தெளிப்பேன் தெளிப்பேன்னு சொல்லிட்டு தெளிப்பேன். ஸோ இந்த தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து எல்லா வேலைலாம் எடுத்து போட்டு பண்ணுறேன். ஸோ அழகாக வந்து சந்தனம் தெளிச்சாச்சு. ஸோ விநாயகருக்கு வந்து அந்த மாலை கொடுப்பாங்க பார்த்திங்களா, இந்த மாலை வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருந்துச்சு. அது 30 ரூபாய். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, 10 ரூபா. ஸோ இதை வந்து வாங்கிட்டு அழகாக மாலை போட்டாச்சு. ஸோ விநாயகருக்கு வந்து கொடை வச்சுப்போம். இந்த கொடை வந்து 30 ருபீஸு. சின்ன வயசுலலாம் இந்த கொடைக்கோசம் அடிச்சுப்போம், எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ தான் vinayagarchaturthi முடியும் இந்த கொடையை வச்சு விளாடுவோம்னு சொல்லிட்டு. பட் வந்து இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. ஸோ விநாயகருக்கு கொடை வச்சாச்சு. இப்போ விநாயகருக்கு வந்து ஜுவல்ஸ் போட்டுப்பான். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் காசு மாலையில் அந்த ஜுவல்ஸ் போட்டிருப்பேன். இந்த வாட்டி வந்து இந்த ஜுவல்ஸ் தான் போட்டிருக்கேன் நான். ஸோ கீழே அந்த ஜுவல்ஸ் மாதிரி வைப்போன்னு சொல்லிட்டு அழகாக வந்து வச்சேன். அதுவும் கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அப்புறம் மேலே வந்து லாங் செயின் இருக்குல்ல, அதை வந்து நான் போட்டுட்டேன். ஸோ விநாயகருக்கு வந்து பூவும் வந்து வச்சாச்சு.
ஸோ விநாயகருக்கு ஜுவல்ஸ்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு விநாயகருக்கு 1 ரூபா காயின் வைக்கலன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு களிமண் எடுத்துகிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம், அங்கே களிமண் வச்சுட்டு 1 ரூபா காயின் வந்து நம்ம வந்து வச்சோம்னா 1 ரூபா காயின் வந்து கீழே விழாது, நல்லா ஃபிட்டாகவே இருக்கும். ஸோ 1 ரூபா காயினை வச்சாச்சு. ஸோ எதுக்கு இந்த 1 ரூபா காயின் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விநாயகர் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டார். ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோலம் போட்டிருக்கோம். சிம்பிளான ஒரு கோலம் தான். நம்ம வீட்டு வாசப்படியில் நம்ம கோலம் போட்டுருவோம். ஸோ கோலம் போட்டுட்டு கிண்ணத்தில் வந்து பூவெல்லாம் வச்சுருக்கோம். தோரணம் மா இலைலாம் வந்து கட்டியாச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். என்ன 2 டைப் ஆஃப் கொழுக்கட்டை தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது, இன்னொன்று எள் வந்து பவுட்ரு பண்ணி ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது. ஸோ இந்த வாட்டி வந்து நாங்கள் பொறுமையாகவே பண்ணல, எல்லாம் ஸ்பீடாக பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கேஸு காலி, வெறும் ஒரே ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை வச்சு நிறைய ஐட்டம் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ கொழுக்கட்டை வந்து அந்த ஷேப்பாலாம் வரணும், ஷேப்பில் வச்சு அந்த ஷேப்பர் கொடுப்பாங்கள்ல, ஸோ அந்த ஷேப்பர் வச்சுலாம் பண்ணாமல் அப்படியே கையிலே வந்து கொழுக்கட்டை பண்ணியாச்சு. ஸ்பீடாகவே எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ விநாயகருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் இந்த செட்டு வைக்கும். ஸோ அதனால் வந்து ஃப்ரூட்ஸ் செட்டெல்லாம் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து விநாயகருக்கு லட்டு வாங்கலைன்ட்டு. அப்புறம் கடகடன்னு டைம் ஆயிடுச்சு, ஏன்னா அப்புறம் நல்ல நேரம் போயிடும்னு சொல்லிட்டு கடகடன்னு சாமி கும்பிட்றதுக்கோசம் எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருந்தோம். சாப்பாடும் ரெடி. என்னென்னா சுட சுட சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு, வடை, அப்பளம், சுண்டல், பாயசம், கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து நாங்கள் வந்து கேஸ் இருந்துச்சுன்னா பொரியல்லாம் பண்ணுவோம் நாங்கள், அவியல் பொரியல்லாம். பட் இந்த வாட்டி வந்து கேஸ் இல்லாதனால இது மட்டும்தான் பண்ணியிருந்தோம். ஸோ சாமி படத்துக்கும் வந்து விளக்கேற்றாச்சு. ஸோ சாமிக்கும் வந்து விளக்கு ஏற்றிட்டு இப்போ சாமி கும்பிட்டுடலாம். நல்லபடியாக சாமி கும்பிட்டு இப்போ காக்காவுக்கு சாப்பாடு தான் வைக்க போகிறோம். ஸோ வந்து சாப்பாடை வந்து கொஞ்சோண்டு இலையில போட்டு மேலே வந்து போயிட்டேன். ஸோ காக்கா வருதா பார்த்தேன். எப்போவுமே காக்கா வர்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இந்த தடவை வச்சோன்னா காக்கா வந்துச்சோன்னா செம்ம ஹாப்பினஸ்ஸு. ஸோ காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நானும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். செம்மையான ஒரு சாப்பாடு. எங்கள் அம்மா வந்து இந்த நல்ல நாள் மட்டும் சாம்பார் சூப்பராக வைப்பாங்க. அது எப்படி தான் தெரியல, மித்த நேரத்தில் சாம்பார் நல்லாவே இருக்காது, நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் நல்ல நேரம் மட்டும் சாம்பார் சூப்பராக இருக்கும். அந்த சாம்பார் இந்த ஃபுல் மீல்ஸு சாப்பிட்றதுக்கே செம்மையாக இருந்துச்சு. ஸோ சாப்பாடுலாம் சாப்பிட்டு இந்த ஐட்டம் வந்து நான் தனியாக சாப்பிடுவேன். கொழுக்கட்டை, பாயாசம், சுண்டல். ஏதாச்சும் படம் போட்டுருவாங்களா பார்த்துட்டே வந்து நான் அந்த சாப்பிட்டுட்ருப்பேன். ஸோ எல்லாம் சாப்பிட்டு இப்போ நான் உங்களுக்கு வந்து என்ன காட்ட போகிறேன்னா, எங்கள் வீட்டு கொளத்தூராண்டை வந்து என்ன விநாயகர் வச்சுருக்காருன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க போகலாம்.
செம்மையாக இருக்குது விநாயகர், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விநாயகர் பாருங்கள். பார்த்தோன்னே இது என்ன விநாயகர் உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன விநாயகர் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக சொல்கிறீங்களா பார்க்கலாம். ஸோ ஏரியாவே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஏரியாவே ரவுண்ட் அடிச்சிட்ருந்தோம், எவ்வளோ விநாயகர் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க. இன்றைக்கி டே வந்து எனக்கு சூப்பராகவே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வச்ச பை.